பண்ணணும்னு ஆசைப்பட்டேன். நான் பாடுறேன், நீங்க பாருங்க, ஓகேங்களா? நான் ஒரு நன்மைன்னு காட்ஸ் காட். நான் ஒரு நன்மைன்னு இயேசு சுவாமி சொன்னாரு. நான் ஒரு நன்மைன்னு. ஆமா தம்பி, யாருமே சொல்ல, இயேசு சுவாமி சொன்னாரு. One two three four, one two three four. நான் ஒரு நண்பனு இயேசு சுவாமி சொன்னாரு. அவர் போல செய்யணும்னு இயேசு சுவாமி சொன்னாரு. நான் ஒரு நண்பனு இயேசு சுவாமி சொன்னாரு. நான் அவருக்கு வேணும்னு இயேசு சுவாமி சொன்னாரு. பெரிய கிஃப்ட் சிலுவை மூலமாய் தந்தாரு. அவர் மரித்து உயிரோடு எழுந்தாரு. எழுந்து மீண்டும் வருவாரு. அவர் நேற்றும் இன்றும் என்றும் என்றும் மாறாதவரே. போடு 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 போடு, அல்லேலூயா, போடு போடு, அல்லேலூயா அல்லேலூயா. போடு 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 போடு, நல்லா கிளாப் போடு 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 போடு, அல்லேலூயா, போடு போடு, அல்லேலூயா அல்லேலூயா. போடு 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 போடு, ஸ்தோத்திரத்தை போடு போடு. நான் ஒரு நண்பனு இன்னும் ஃபாஸ்டா இயேசு சுவாமி சொன்னாரு. நான் அவருக்கு நான் அவருக்கு வேணும்னு இயேசு சுவாமி சொன்னாரு. குயவன் கையில களிமண் போல வைத்தாரு. உடைத்து உருவாக்கி வணைந்து வைத்தாரு. எழுந்த என்ன மாத்துனவரு அவர் நேற்றும் இன்றும் என்றும் என்றும் மாறாதவரு. பொடு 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 பொடு, கம்பீரமா சத்தம் போடு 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 போடு, துதியின் சத்தத்தை போடு போடு. சொல்லு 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 சொல்லு, இயேசு நாமம் சொல்லு சொல்லு, இயேசு இயேசு. போடு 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 போடு, வெற்றி சத்தம் போடு போடு. ஹல்லேலூயா.
யாருங்க சொன்னா உலகத்துல தான் என்ஜாய்மெண்ட்னு? யாருங்க சொன்னா? உலகம் பொய் சொல்லுதுங்க. உலகம் தர முடியாத சந்தோஷத்தையும் சமாதானத்தையும். ஆமா தம்பி, அப்படிதானே? சந்தோஷத்தை உனக்கே அறியாம சிரிக்கிற காரணம் என்ன தெரியுமா? மியூசிக்கின் சத்தம் அல்ல, நம்ம பாடுகிற ஒவ்வொரு வார்த்தையில் உள்ள வல்லமை. என் இயேசு சிலுவையில மரித்து மரித்தவராய் இல்லாமல் உயிரோடு எழுந்தாரே. அவர் எழுந்து மீண்டும் வருவாரே. அவர் நேற்றும் இன்றும் என்றும். அதனால பட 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 அல்லேலூயா, பட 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 கம்பீரமா சத்தம் பட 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 துதியின் சத்தம் பட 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 வெற்றியின் சத்தம் பட பட. இப்ப பாடலாமா? யாரெல்லாம் இயேசு உணர ஆரம்பிச்சிட்டீங்க? உங்க மனநலம் மாற. I pray, I rebuke certain addictions. I rebuke right now in the name of Jesus. இந்த நாலு நாளும் பிள்ளைகள் ரிசீவ் பண்ண முடியாம இருக்க தடைகளை இந்த செஷன்ல I break open that in the name of Jesus. பிள்ளைகளோட மனக்கண்கள் திறக்கப்படுவதாக. இந்த நாலு நாள் இவங்க ரிசீவ் பண்றதுக்குள்ள உள்ள இருக்க கச்சடை எல்லாம் எடுத்து போடுங்க ஆண்டவரே. Out, out in the name of Jesus. I command. அப்படியே கண்ணை மூடி சொல்லிருங்க, ஆண்டவரே இந்த நாலு நாளும் எனக்குள்ள இல்லாதத எல்லாம் எடுத்து போட்டு எம்டி பண்ணுங்க, என் வெசல்ல எம்டி பண்ணி இந்த நாலு நாள் அஞ்சு நாள் முடியறதுக்குள்ளாக நான் பெற்றுக்கொள்ள வேண்டியதை பெற்றுக்கொள்ள இப்பவே ஒரு விடுதலை நடக்கட்டும், நடக்கட்டும், நடக்கட்டும். ஆமேன் சொல்லுங்க, ஆமேன் சொல்லுங்க, கண்ணை மூடி ஆமேன் சொல்லுங்க. ஏன்னா இந்த செஷன் முடிஞ்சு வீட்டுக்கு போயிட்ட அப்புறம் ஐயோ அவ்வளவுதான் நான் டயர்டா இருக்குன்னு அப்படி இல்லை. உனக்கு மட்டும் அந்த பாத்வே கொஞ்சம் கிளியர் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த சந்தோஷம் அப்படியே கண்டினியூ ஆகணும். உங்க மனசுக்குள்ள இருக்க குப்பை, உங்க மனசுக்குள்ள இருக்க பெயின், உங்க மனசுக்குள்ள இருக்க அவிசுவாசம், தேவனோட வார்த்தை உள்ளுக்குள்ள உள்ளுக்குள்ள போகாதபடி இருக்கிற அவிசுவாசங்கள், பெரிய மாடல் ஆகணும், ஃபேமஸ் ஆகணும், ஆண்டவர் எப்படி பண்ண அப்படியெல்லாம் வேணாம். நான் எம்டி பண்ற ஆண்டவரே என்ன ஃபில் பண்ணுங்க. இந்த ஆராதனை வேலையில அதான் நடக்க போகுது. ஆமென் சொல்லுங்க. நீங்க ஒரு ஒரு வாரம் போடு போடுன்னு சொல்லும் பொழுது உனக்கு எதிராக சத்ரு விதைத்திருக்கிற எல்லா திட்டங்களும் உனக்கே அறியாமே commanding over your flesh, உன்னோட சரீரத்துக்கு நேராக, உன்னோட மாம்சத்துக்கு நேராக நீ போராட போற. ஆமென் சொல்லுங்க, ஆமென் சொல்லுங்க. ஆம்பளை பிள்ளைங்க ஆமென் சொல்லுங்க, ஆமென் சொல்லுங்க. சோ நீங்க ஆராதிக்க ஆராதிக்க உங்க கிளியர் ஆக போகுது. நீ கிளியர் ஆகுனாதான் தேவனோட வார்த்தை உனக்குள்ள என்ன போகும். இல்லைன்னா இந்த காதுல கேட்டு, இல்ல இப்படி பீச்ல நாங்க அப்படி போய் தட்டிட்டு எழும்புவோம். எங்க டாடி போய் சொல்லுவார், பீச்ல போய் தட்டிட்டு போற மாதிரி இல்ல. No no no, I'm serious. இன்னையில இருந்து இந்த குப்பை, உங்களுக்குள்ள இருக்க குப்பை விடுதலை ஆக போகுது. சில எண்ணங்கள் விடுதலை ஆகுது. அந்த தம்பிமார்களுக்கெல்லாம் விடுதலை ஆக போகுது. உங்க நல்லா பேசுற தம்பிமாருங்க இங்க இருக்கீங்க, நல்லா செம்ம டேலண்ட். உன் டேலண்ட்டை இயேசுக்கு வெயி, உன் டேலண்ட்டை இயேசுவுக்கு கொடு. ஃபுல்லா இன்னைக்கு எம்டி பண்ணு, எம்டி பண்ணு. அந்த எம்டி பண்றது உங்களால முடியாது. பட் I believe இந்த ஆராதனை முடிய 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 நீ ஆராதிக்க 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 உன்னை அறியாம உனக்குள்ள அசுத்தங்கள் வெளியில வந்து இந்த தோட்டத்துல இருக்க ஓ தேவன் தருகிற ஆவியின் கனிகள் உனக்குள்ள. You, I know the invisible angels are all around here. தேவ பிரசன்னம் invisible இங்க இருக்கு. உனக்கு விசுவாசம் இருந்தா இப்படி போடு, புடிச்சு போடுங்க, புடிச்சு போடு, போடு, சூப்பர், போடு, புடிச்சுக்கோ புடிச்சுக்கோ புடிச்சுக்கோ. Get it, get it. Are you ready? நான் ஒரு நன்மைன்னு என் குடும்பம் சொல்றாங்க. நீ அட்லீஸ்ட் இந்த யூத் மீட்டிங்காவது போய் ஒழுங்கா வா பாரு. சொன்ன வாய் அந்த வார்த்தைகளை ஆண்டவர் தலைகீழா போட்டு உங்க வாழ்க்கையை ஆண்டவர் மாற்ற போறார். உங்க அப்பா அம்மா பெருமைப்படுற அளவுக்கு, உங்க சபை பெருமை, உங்க தேசம் பெருமைப்படுகிற அளவுக்கு ஆண்டவர் மாத்த போறாரு. அவங்கள மாத்தினார் பாத்தியா, எவ்வளவு உயர்த்தி வச்சிருக்கிறார் பாரு ஆண்டவர் அவங்கள. அண்ணன்மாருங்கெல்லாம் பாத்தியா, அண்ணே நீங்க இருக்கிறீங்களா பாருங்க, அண்ணே உங்களை ஆண்டவர் ஆசீர்வதிப்பாருனாரே. அவங்களுக்கு அப்புறம் சொல்லுங்க, இப்படி கூடி ஆண்டவர் ஆசீர்வதிப்பாருங்க. சிலவங்களை எல்லாரும் உங்களை தாங்க பாக்குறாங்க. ஆமா, இதுவும் ஒரு ஆசீர்வாதம். அந்த தம்பி ஆண்டவர் ஆசீர்வதிப்பாராக. ఇక్కడ చూడండి, ఇక్కడ చూడండి, చూడా చూడు చూడు, ஓகேவா? Are you ready? நான் ஒரு நன்மைன்னு ஹீலிங் நடக்குது, ஹீலிங் நடக்குது. சொல்லுங்க சொல்லுங்க. இயேசு சுவாமி சொன்னாரு, நான் அவருக்கு வேணும்னு இயேசு சுவாமி சொன்னாரு. எனக்கிட்ட சொன்னார் இயேசு, இயேசுப்பா சொன்னாரு, உள்ள எனக்கு வேணும் ரினி, எனக்கு உன்ன வேணும். என்ன நிக்க வச்சிருக்காரு.
வேணும், உங்களை எல்லாரையும் வேணும். ஏசப்பாக்கு வேணும். சொல்லாமா? ஆமா, உங்களை தான் வேணும். யா, என் சத்தத்தை கேக்குதுல, என் சத்தத்தை கேட்கிறவன் பெரியவங்க இருக்கிறீங்களே, அப்பா அம்மா உங்களே தான் ஆண்டவருக்கு வேணும். பாஸ்டர் பாஸ்டர் உங்களை வேணும். இந்த சரீரத்தை தான் ஆண்டவர் பயன்படுத்த போறார். உங்க பலவீனமான சரீரத்தை தான் ஆண்டவர் யூஸ் பண்ணணும்னு விரும்புறார். அந்த பெத்த தெய்வடும், அந்த பெத்த தேவனும் என் கண் மூலமா தான் பார்க்க விரும்புறாரு. அப்படின்னா உங்க கண் மூலமா தான் பார்க்க விரும்புறாரு. தம்பி, ஆமா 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 சொன்னேன்ல, சூப்பர் தம்பி. என் கை மூலமா தான் அவர் செய்ய விரும்புறாரு. ஏய் தம்பி, உன் கை வந்து விளங்காத கையெல்லாம் சொல்லாத. இந்த கை மூலமா தான் நான் யாரெல்லாம் தொட போறேனோ இயேசுவின் நாமத்தில். நான் அசுத்தத்தையோ பாவத்தையோ தொடர தலைமுறை அல்ல, தேவனோட வல்லமையை வெளிப்படுத்துகிற தலைமுறை. பாடலாமா? வேர்ட்ஸ் தெரிஞ்சிருச்சா? அவர் சொன்னதை செய்யணும்னு, அவர் செஞ்ச செய்யணும்னு, சாரி, அவர் போல செய்யணும்னு, அவரை போலதான் நான் செய்வேன். சொல்லுங்க, நான் இயேசு தான் என் ரோல் மாடல், இயேசு தான் என் ஹீரோ, இயேசு தான் என் dash and dash and dash and dash and dash. என்னது ஆட் பண்ணிக்கோங்க. என் இயேசு தான் என்னோட தலைவர், என் தலை, என் ஹீரோ, என் தெய்வம், என்னோட எல்லாமே அவர்தான். அவரை போல செய்யணும்னு. One, two, three, four, one, two, three, four. நான் ஒரு நன்மைன்னு இயேசு சுவாமி சொன்னாரு, அவரை போல செய்யணும்னு
இயேசு சாமி சொன்னாரு, நான் ஒரு நண்பனு.
தலைக்கு மேல கேக்கல கேக்கல,
இயேசு சாமி சொன்னாரு, நான் அவருக்கு வேணும்னு.
அவர் எனக்கு வேணும்னு
இயேசு சாமி சொன்னாரு,
பெரிய கிஃப்ட் சிலுவை மூலமாய் தந்தாரு. அவர் மரித்து உயிரோடு எழுந்தாரு. அவர் எழுந்து மீண்டும் வருவாரு. அவர் நேற்றும் இன்றும் என்றும் என்றும் மாறாதவரே. போடு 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 போடு, அல்லேலூயா, போடு போடு
அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
போடு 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 போடு, கம்பீரமா சத்தம் போடு. போடு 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 போடு, துதியின் சத்தம் போடு. சொல்லு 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 சொல்லு, இயேசு நாம சொல்லு சொல்லு.
இப்ப பக்கத்துல இருக்கவங்க, நீ ஒரு அற்புதம் என்று, நீ ஒரு நன்மை, thank you, நீ ஒரு நன்மைன்னு பக்கத்துல இருக்கவங்க சொல்லு. இயேசு சுவாமி சொன்னாரு. உன் முன்னாடி பின்னாடி இருக்கிறவங்களுக்கு ஹீலிங் ரைட் now நடக்குது. நீ தொடு, அவங்களுக்குள்ள அற்புதம் நடக்குது. இந்த வரைக்கும் யாரும் உன்னை பார்த்து அப்படி சொல்லலன்னு நினைக்கிறேன். உன் ட்ரெஸ்ஸை பார்த்து, உன் முடிய பார்த்து, உன்னோட ஸ்டைலை பார்த்து இடை போடுறவங்க மாறிட்டு உன் முகத்துல மகிமையை பார்த்து இடை போட ஆரம்பிக்க போறாங்க. இந்த அஞ்சு நாள் அந்த ட்ரைனிங் பியூட்டி ப்ராசஸ் நடக்க போகுது. இந்த அஞ்சு நாள் உன் முகம் மாற போகிறது, உங்க பேச்சு மாற போகிறது. நான் மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர் இல்ல, ஓகேவா? நான் எங்க போனாலும் சொல்லுவேன், ஆண்டவரே பிள்ளைங்களா, நான் இங்க நிக்கிறது மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர் இல்ல. நான் சும்மா உங்களை என்கரேஜ் பண்ணிட்டு போறதுக்கெல்லாம் இங்க வரல. I am an ambassador sent from God. I am a messenger from heaven. நான் ஒன்னும் என்கரேஜ் பண்ணா ஒண்ணும் நடக்காது. நான் சொல்ற என் ஆண்டவர், அந்த வார்த்தையுள்ள வல்லமை உங்களுக்குள்ள செயல்பட்டு அந்த வார்த்தை உங்களுக்குள்ள கொண்டு வர. அந்த ப்ளூ கலர் சட்டை இருக்கிற தம்பி அழகா சிரிக்கிறீங்க. அந்த ப்ளூ கலர் சட்டை, இந்த ஏசப்பாக்கு உன்னை வேணும் தம்பி, உன்னதான், நீ மறையாத. நீ எவ்வளவு மறைஞ்சாலும் இந்த இயேசு சுவாமி உன்னை விடுற மாதிரி இல்லை. தம்பி கண்ணை பாரு, உனக்கு இந்த இயேசு சுவாமி இந்த அஞ்சு நாள்ல உன்னை வணைஞ்சு எடுத்து உனக்கே நானா இதுன்னு மாற்றத்தை கொடுத்து உன்னை ஏசப்பா மாற்ற. இந்த தலை குனிற நிலைமை மாறி கெத்தா நேரா நிலுக்கிற, நீ வெக்கமே படாத, உன்னை ஆண்டவர் அப்படி மாற்ற போறார். ஆமென் சொல்லு, ஆமென் சொல்லு, நல்லா சொல்லு. இப்ப பக்கத்துல இருக்கவங்க பார்த்து சொல்லு, அனாயிண்டடா சொல்லுங்க, ஆண்டவரே இவங்க நன்மை. ஏய் நீங்க நம்ம நன்மைப்பா. முன்னாடி பின்னாடி சொன்னீங்களா? முன்னாடி பின்னாடி சொன்ன நாலு பேர்கிட்ட சொல்லுங்க, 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 சொல்லுங்க. எவ்வளவு பைசா கொடுத்தாலும் இது யாரும் சொல்ல மாட்டாங்க. ஆனா நம்ம தேவ பிள்ளைகள் தான் தைரியமா சொல்ல முடியும். ஏன்னா நன்மையை ஆண்டவர் மாத்தி தான் அனுப்ப போறாரு. மாத்தி உங்க லைஃப் டைம் ஓட வேண்டிய இன்ஸ்டால்மெண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் உங்களுக்கு வச்சு ஆண்டவர் அனுப்ப போறாரு. ஆமென் சொல்லு. நான் கதை சொல்லல, நான் கதை சொல்லல. என் இயேசுவால கூடாத காரியம் ஒன்றுமில்ல. போடலாமா? One two three four. கையை பிடிச்சுக்கோங்க, பைய பிடிச்சுக்கோங்க. One two three four. நீங்க ஒரு நன்மைன்னு இயேசு சுவாமி சொன்னாரு. நீங்க எனக்கு வேணும்னு, அவருக்கு வேணும்னு இயேசு சுவாமி சொன்னாரு. நீங்க ஒரு நன்மைன்னு இயேசு சுவாமி சொன்னாரு. அவரை போல செய்யணும்னு அவரை போலதான் செய்யணும்.
இயேசு சாமி
சொன்னாரு, அவரை கிஃப்ட் எனக்குள்ள தந்தாரு.
அவர்
மரித்து உயிரோ
எழுந்தாரு, எழுந்தவர் மீண்டும் வருவாரு.
அவர் நேற்றும் இன்றும் என்றும் என்றும். லாஸ்ட் டைம் போடு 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 போடு, குதிச்சு போடு போடு.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
போடு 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 போடு, கம்பீரமா சத்தம் போடு.
ஹே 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 ஹே.
போடு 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 போடு, துதியின் சத்தத்தை போடு போடு. சோத்துரா சோத்துரா
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
சொல்லு சொல்லு சொல்லு, குதிச்சு இயேசு நாம சொல்ல சொல்ல.
இயேசு, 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 இயேசு.
போடு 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 போடு, வெற்றி சத்தம்.